தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் ஆ தாஜுனிசா. எனது பெயர் ஆ தாஜுனிசா. நான் இங்கே ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறேன். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அன்னாசு பில்லிபாஸ், ஆடையை வைத்து மனிதர்கள் மதிக்கப்படுகிறார்கள். அன்று ஒரு நாள் முல்லா ஒரு விருந்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். குறித்த நேரத்தில் சென்றார். எளிமையான உடையில் இருந்ததால் வாட்ச்மேன் உள்ளே விடவில்லை. எவ்வளவு எடுத்துச் சொல்லியும் அனுமதிக்கவில்லை. முல்லா திரும்பிச் சென்றார். கடைக்கு சென்று ஒரு அழகான டிப்டாப்பான உடையை வாடகைக்கு வாங்கி அணிந்து கொண்டு மீண்டும் விருந்திற்கு வந்தார். இப்பொழுது வாட்ச்மேன் வாயெல்லாம் பல்லாக வாங்க வாங்க என்று வரவேற்றார். உள்ளே சென்ற முல்லா விருந்தை எடுத்து தன் சட்டப்பைக்குள் போட்டு, சட்டையே இந்தா தின்னு என சொல்லி தந்தார். அங்கிருந்த மக்கள் எல்லோரும், என்ன முல்லா, என்னாச்சு உனக்கு என கேலியாக கேட்டனர். முல்லா சொன்னார், ரொம்ப நல்லா சொன்னார். ஆமாம், முதலில் எளிமையாக வந்தேன், எதுவும் கிடைக்கவில்லை. டிப்டாப்பாக வந்தேன், எல்லாம் கிடைத்தது. அப்பனா இந்த விருந்து எனக்கா இந்த சட்டைக்கா என்றார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆடை அழகு அவசியம்தான். அதற்காக ஆடையில் அனாச்சாரத்தை புகுத்தி கலாச்சாரத்தை மாற்றக்கூடாது. காலங்கள் மாறிவிட்டது, மாற்றங்கள் அவசியம்தான். ஆனால் அது மனிதனை நாகரிகமாக என்ற பெயரில் குப்பைக்கு கொண்டு சென்றால் என்ன செய்வது? இது மட்டும் இல்லாமல் தற்போது பல கடைகளில் ஷார்ட்ஸ் என்ற ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் அரைக்கால் லோசர்கள் விற்பனைக்கு வந்துவிட்டது. அதனையும் விரும்பி அணிந்து கொண்டு பல பெயரை நாம் பார்த்திருக்கலாம். அந்த ஆடையானது முழங்கால் தெரியக்கூடிய அளவிலும் மற்றும் தொடைகள் தெரியக்கூடிய அளவிலும் தான் இருக்கும். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் இத்தகைய ஆடைகளை அணிவதை தடை செய்து உள்ளது. நாம் அணியும் ஆடையானது நம்முடைய கணுக்காலுக்கு மேலே இருக்க வேண்டுமே தவிர கணுக்காலுக்கு கீழே இருக்கக்கூடாது என்றும் மற்றும் தொடைப்பகுதிகளையும் காலின் மற்ற பகுதிகளையும் மறைக்கக்கூடிய அளவிலும் தான் இருக்கும். மானத்தை மறைக்கத்தான் ஆடை தவிர மானத்தினை காற்றில் பறக்க விடுவதற்கல்ல. ஆதமுடைய மக்களை, மெய்யாகவே நாம் உங்களுக்கு உங்களுடைய மானத்தை மறைக்கவும் உங்களுக்கு அலங்காரமாகவும் ஆடையை அளித்துள்ளோம். ஆயினும் தக்வா பயபக்தும் என்னும் ஆடையை அதைவிட மேலானது. இது அல்லாஹ்வுடைய அருளின் அடையாளங்களில் ஒன்றாக உள்ளதாகும். இதை கொண்டு நல்லுணர்வை பெறுவார்களாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வசனத்திலிருந்து ஆடை என்பது மானத்தை மறைக்க வேண்டும், ஓரளவு அழகாக இருக்க வேண்டும், இதைவிட மேலாக இறையச்சத்தை உண்டாக்க வேண்டும் என்று கூறி இறையச்சம் என்ற ஆடைதான் சிறந்தது என்கிறான் இறைவன். எனவே ஆடை என்பது வெறும் அலங்காரம் மட்டுமல்ல, நமது உடலில், உண்ணத்தில், குணத்தில், சிந்தனையில், வாழ்வில் ஒரு மாபெரும் பிரதிபலிப்பை, மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்.